டாப் வெட்டுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறீங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோல வந்து லைவ் ஷோல வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது நீங்க வாழ்நாள் முழுக்க ஒரு விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அது முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா அது நம்ம தையல் தொழில் தான். ஸோ அவ்வளவு விஷயங்கள் வந்து இது நிறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பா போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் ஒவ்வொரு நாளும் இந்த லைவ் ஷோல ஒவ்வொரு புதிய விஷயத்த உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட் நெக் சுடிதார் டாப், அதாவது டாப்பை வச்சு எப்படி ஒரு பேசிக்கான ஒரு டாப்பை வந்து வெட்டுறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து வீடியோல வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை லேட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க இன்னைக்கு லைவ் ஷோல பார்க்கக்கூடிய வீடியோ இதுதான். நன்றாக தெரியும்னு நினைக்கிறேன். சில வந்து ரெண்டு மெட்டீரியல் ஒன்றா வச்சு நான் வந்து வெட்ட போகிறேன். இது வந்து ஏற்கனவே நான் லைனிங் வந்து அயன் பண்ணி கரெக்டாக வந்து நான் வந்து மெர்ஜ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு போட் நெக் டாப், ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி டாப் இருக்குது. இதுல வந்து நீங்கள் மாற்றம் செஞ்சு வெட்டணும்னு நினைக்கிறீங்க, வேற கழுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ணுவீங்க? ஸோ அதை தான் இப்போ நான் உங்களுக்கு செயல்முறையில செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ முதல்ல பேசிக்காக டாப்போட உயரத்தை வந்து நம்ம கீழே மென்ஷன் பண்ணிக்கலாம். அதற்கப்புறமா டாப்போட நீளம், அதாவது உயரத்தை நம்ம கரெக்டாக வந்து வச்சுக்கலாம். கரெக்டாக வைக்கும்போது மேலே இந்த இடத்துல இப்படி வரணும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கை நீளம் 10 இன்ச்சு வரைக்கும் இறக்கணும் அப்படிங்கிறதுனால மேலே வந்து லைனிங் தேவைப்படும். ஸோ அதனால கொஞ்சம் வந்து இதில் கொஞ்சம் ஷார்ட்டன் வச்சுருக்கேன். இந்த உயரத்தை வந்து சேர்த்து வைக்கிறதும் கரெக்டான அளவு வைக்கிறதும் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிறதும் அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துணியை பொறுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, கரெக்டாக மிடில் பாயிண்ட்ல வந்து இதை நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். கீழே எந்த அளவுக்கு மார்ஜின் பண்றோமோ அதே போல மேலையும் நம்ம வந்து மார்ஜின் வந்து பண்ணிக்கணும். இந்த மார்ஜின் பண்ணும்போது கழுத்தோட அகலம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். ஏன்னா கழுத்தோட அகலம் தான் நம்ம கரெக்டா அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களோட ஷோல்டரோட அகலம் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் ஆகும். பாருங்க, ஒரிஜினல் அண்ட் வெட்டக்கூடிய அளவு. ஸோ இது பண்ணிட்டு அதற்கப்புறமா நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடோட அமைப்பு கரெக்டாக வந்து நடுநிலையாக வந்து வரணும். ஒரு பக்கம் கூட அந்த மாதிரி கம்மியாக அந்த மாதிரிலாம் வந்துடக்கூடாது, சுடிதார் வந்து டைட் ஆகிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஸ்பேஸ் இந்த இடத்துல வந்து வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 3/4 இன்ச்சு ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியணும். ஏன்னா இந்த இடத்துல மிடில் வந்து நம்ம டாட் பிடிப்போம் அப்படிங்கிறனால இந்த ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக வரணும். இதை நேர்படுத்திட்டோம்னா டாட் பிடிச்சோம்னா இந்த அளவு வந்து டைட் ஆகிடும். இது இந்த சுடிதாருக்கு மட்டும் இல்லை, எந்த சுடிதார் வெட்டினாலும் அதுதான் அமைப்பு. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நார்மலாக இதில் இருக்கக்கூடிய கழுத்தோட உயரம், இது பின் கழுத்தோட உயரம். ஓகேங்களா? இது முன் கழுத்தோட உயரம். இப்படி வந்து வச்சுக்கலாம். அதற்கடுத்து நம்ம செய்யக்கூடிய விஷயம்னா ஷோல்டர் அளவு ஆல்ரெடி மார்ஜின் பண்ணிட்டோம். அதற்கடுத்து ஆம்கோலோட பாருங்க ஒரிஜினல் பிடிமானத்துக்கு, அதே போல் சைடில் ஒரிஜினல் பிடிமானத்துக்கு, சைடில் எப்பவுமே 1.5 இன்ச்சு வைப்போம் இல்லையா, ஸோ அதை சொல்கிறேன். இப்போ அதற்கடுத்து நம்ம செய்ய வேண்டியது மிடில் கரெக்டு அண்ட் 1.5 இன்ச்சு ஸ்பேஸ். அதற்கடுத்து ஓப்பன் அளவு ஒரிஜினல் அண்ட் பிடிமானத்துக்கு. இப்போ இதுலேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா கீழே இந்த அளவு வந்து பாருங்க, கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாமல் இந்த அளவு இப்படி கொண்டு வந்துடணும். அதற்கப்புறமா கீழே பாட்டத்துக்கு இதுலேருந்து பாருங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வந்துடணும். நம்ம நெக்கு மட்டும் தான் மாற்ற போகிறோமே தவிர அளவு வந்து எக்காரணத்தை கொண்டு மாற்ற போகிறதில்ல. அதனால இதுதான் இந்த சுடிதாரோட அமைப்பு, இப்படிதான் இருக்குது. இதற்கு வந்து நம்ம படுது அதுக்கடுத்து என்ன பண்ண வேண்டியதுன்னா ஆம்களோட அளவு நம்ம இதுல இருந்து பேஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா மோஸ்ட்லி வந்து இவங்க பேக்ல வந்து ஹை நெக்கு தான் போடுவாங்க அப்படிங்கிறதுனால ஷோல்டர் வந்து எப்பவுமே முழுமையா வந்து இருக்கணும். ஓகேங்களா? அதனால அந்த முழுமையான ஷோல்டர் அளவு கண்டிப்பா வந்து வச்சுக்கணும். ஸோ இப்போ இதுல எக்ஸ்ட்ரா நம்ம பிடிமானத்துக்கு என்ன தேவையோ அந்த அளவு வச்சுக்கலாம். நேரான அளவு கரெக்டாக வந்து நம்ம மார்ஜின் பண்ணிக்கலாம். இதில் தைக்கும்போது கொஞ்சம் லூஸ் டைட் வந்தாலும் கூட அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்பவுமே ஆம்கோல்லேருந்து 1 இன்ச்சுக்கு கீழே, ஓப்பன்லேருந்து 1 இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி வந்து பேக் டாட் வந்து நம்ம போட்டுக்கலாம். இடுப்பு பகுதியை மட்டும் டைட் பண்ணும். ஓகேங்களா? இப்போ இதில் கீழே அதற்கடுத்து இதுலேருந்து ஒரு இன்ச்சு சைடில் ஓப்பனுக்கு இந்த மாதிரி வந்து முதல்லயே வந்து நம்ம மார்ஜின் வந்து பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ஷோல்டரில் வந்து இந்த அமைப்பு வரும்போது கொஞ்சமாக கிராஸ் வந்து பண்ணிக்கணும். இப்போ வந்து நார்மல் நம்ம கழுத்து வைக்க போகிறோம். இது வந்து டாப்ல வந்து போட் நெக் ஸ்டைல் இருந்தது, அதை நம்ம வந்து அப்படியே வந்து வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த நெக் வந்து பார்த்தீங்கன்னா வி கழுத்து இருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து வி கழுத்து இருக்கு. ஸோ இதில் வந்து என்ன அகலம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். கழுத்தோட அகலம் 6.5 இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? அதே போல் 6.5 இன்ச்சுக்கு இதை மாற்றிக்கணும். ஓகேங்களா? இதுல இருந்து இப்போ பாருங்க, இந்த லேசாக இப்படி பண்ணிக்கணும். அவ்வளோதான் விஷயம். கழுத்தோட அளவு வந்து நம்ம மெயினாக வந்து மென்ஷன் பண்ணும்போது அதுக்கேற்ற போல நம்ம வந்து அளவுகள் வைக்க வேண்டியது. ஷோல்டர் வந்து எந்த விதத்துலையும் வந்து மாற்றம் செய்யாம கழுத்து அளவு மட்டுமே வந்து பேஸ் பண்ணி இந்த பேக்ல வந்து ஹை நெக்கு தான் இவங்க எப்பவுமே போடுவாங்க அப்படிங்கும்போது ஸோ அதை கேட்டாற் போல வந்து நம்ம ஷோல்டர் வந்து அமைக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து இதை வந்து வெட்டிக்கலாம். அதுக்கப்புறமா கீழே இந்த மாதிரி வந்து வெட்டிக்கணும். மறக்காம இந்த லைன்ல நம்ம வந்து ஊசி குத்து போட்டுக்கணும் தைக்கிறதுக்கு ஏதுவா. பேக் டாட்லேயும் ஊசி குத்து வந்து போட்டுக்கணும். அப்பதான் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஊசி குத்து மட்டும் போடாம இதில் வந்து மார்ஜினும் வந்து பண்ணிக்கணும்.
இதற்கடுத்து இது லைட் கலராக இருக்கு இல்லையா, லைட் கலராக இருக்கனால டார்க் கலரில் மார்ஜின் பண்ணிக்கலாம். லைட் கலருக்கு டார்க் கலர், டார்க் கலருக்கு லைட் கலர். பட் இந்த அவசியமாக இந்த மார்ஜின் வந்து ரொம்பவே முக்கியம். ஓகே, இப்போ இதில் வந்து இதற்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கை வந்து வெட்டிக்கலாம். கை வெட்டுறதுக்கு இதுலேருந்து வரக்கூடிய இந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் என்னதான் ஷார்ட்டாக இருந்தாலும் அதில் வந்து தேவைப்படும் பட்சத்தில் சின்னதாக வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து இந்த டாப்போட அளவு கையில் வந்து எந்த அளவு இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். சம்டைம் இது லைனிங் பத்தாமல் கூட இருக்கலாம். ஓகே ஃபைன், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நம்ம கை வந்து வெட்டிக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் இதில் வந்து நம்ம கைக்கு வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த கையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9.5 தான் இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத மெயின் பீஸ் வெட்டும்போது உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். ஏன்னா வந்து கஸ்டமர் லைனிங் கொடுக்குறாங்க, அந்த லைனிங்கை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து வெட்டுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறனால அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் இப்போ கையோட கவர் தட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இப்போ கை அளவு சரியா இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தேவைப்பட்டால் ஆம்கோலோட அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அளவு கரெக்டாக தான் இருக்குது, எந்த விதமான டிஃபிகல்ட்டியும் இல்லை. இதற்கடுத்து நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த டாப்போட முன் கவர் வந்து எடுக்க போகிறோம். ஸோ முன் கவர் எடுத்ததுக்கப்புறம் இதோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நல்லா கரெக்டாக இறங்கி அழகாக இருக்கும். இந்த மாதிரி எடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆம்கோல் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து ஏன் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னா, பேபி கேர் வந்து பண்ணுறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் லூஸாக வச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது. அதனால தான் அதை அப்படி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து டாப்பு வந்து வெட்டிட்டோம். இதுலேயும் கையோட அளவுக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் தான் கொடுக்க போகிறோம். அதனால் இது இருக்கிறோடைய அளவுக்கு வச்சுக்கலாம். பத்தாத அளவுக்கு வந்து கீழே வந்து ஜாயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு லைனிங் விட்டுட்டு திரும்ப அது வந்து ஆஸ் போட்டுக்கிறது ரொம்பவே ஒரு சரியான ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா சில நேரங்களில் ஒவ்வொரு லைனிங்கும் ஒவ்வொரு அளவில் வரும். நிறைய பேர் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ மெயின் டாப் வந்து வெட்டிக்கலாம். மெயின் டாப்னு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்லீவ்ஸ்க்கு, பேக்குக்கு, ஃப்ரண்ட்டுக்குன்னு தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம தனித்தனியாக அதை வந்து எடுத்துக்கலாம். பேக் வந்து எடுத்துட்டோம். இப்போ இது வந்து கை, இது பேக்கு, இது கை. ஓகேங்களா?
இப்போ வரக்கூடிய ட்ரெண்டிங்கெல்லாம் கை வந்து இந்த மாதிரி தனியாகவே வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதாவது டெய்லரை வந்து நம்மளோட நலன் கருதி தான் இது செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் வந்து ஃப்ரண்ட்டு பேக் எடுத்தது போக லைனிங்க்கு வந்து நம்ம கையோட அளவுக்கு வந்து துணி எடுக்கிறதுக்கு நம்ம எந்த கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். ஸோ உண்மையிலேயே அந்த மெட்டீரியல் தயார் பண்ணுறவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், நம்மளுடைய ஆதங்கத்தை எல்லாம். ஸோ அதனால் வந்து கையை தனியாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணணும்னா இந்த பார்டரை வந்து எய்ம் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுலேயுமே வந்து பார்டர் வருது. கழுத்தோட அமைப்பு உங்களுக்கு வந்து தெரியாட்டி பாருங்க, கழுத்தோட அமைப்பு இப்படி நேராக வந்து வச்சுக்கணும். இப்போ இந்த லைனிங்கை வந்து மேலேருந்தே வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது இந்த டாப்போட உயரத்தை நம்ம மிஸ் பண்ணிக்கணும். ஏன்னா கழுத்தோட அளவு வந்து ஒரிஜினல் அப்படியே இருக்குது, அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்படிங்கும்போது கீழே இந்த பார்டர் வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். பாருங்க, இதை இந்த பார்டரை வெட்டி தான் தனியாக வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சில நேரங்களில் இதை தான் செய்ய முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. அந்தந்த துணி கேட்டார் போல மெட்டீரியல் கேட்டார் போல நம்ம மாற்றிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இந்த பார்டர் வந்து முன்னாடியும் பின்னாடியும் பதிச்சிக்க வேண்டியதுதான், கீழேருந்து அடித்து மேலே திருப்பிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இப்போ இதை தச்சு முடிக்கிற வரைக்கும் எக்காரணத்தை கொண்டு இந்த மீதி பீஸை வந்து கீழே போட்டுறக்கூடாது. அடுத்ததாக கையில் இப்படி ஜரிகை வர்றனால கையோட உயரத்தை சேர்த்தே வந்து வெட்டிக்கலாம். ஏன்னா கையோட உயரத்துக்கு ஏற்றாப்புல இங்கே லைனிங் கூட்டணும் இல்லையா, அதனால சேர்த்து வெட்டிக்கலாம். ஓகே, இப்போ ஒரு டாப் வந்து நம்ம வந்து வெட்டிட்டோம். இதற்கடுத்து இன்னொரு டாப் இருக்குது.
அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ யூஸ்வலாக இவங்க வந்து இந்த ட்ரெஸ் யூஸ் பண்ணுறவங்க வந்து பேக்கில் வந்து high neck and mostly boat neck தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. பட் இதிலே வந்து ரெடிமேடாக இது நெக் வரும்போது நம்ம அவங்களுக்கு ஏற்றாற் போலையும் இருக்கணும். அதே நேரத்தில் இந்த நெக்கு ஸ்பாயிலும் ஆகிடக்கூடாது. அதை கேட்டார் போல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதான் இவ்வளோ நேரமாக உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பேக் பகுதி, இந்த கழுத்தோட பகுதி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா அந்த கழுத்தோட பகுதியை மட்டும், அதாவது தச்சு முடிய ஒரு 5 இன்ச்சு வர்ற மாதிரி வச்சுக்க போகிறேன். ஓகே, 6 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா கழுத்து ரொம்பவே குறுகலாக இருக்குது. ஸோ அந்த 6 இன்ச்சியை பேஸ் பண்ணி நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அமைப்பை வந்து வச்சுக்கலாம். அதாவது பேக் தட்டை வந்து வச்சுக்கலாம். இப்போ இதோட உயரத்தை இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து ஸ்டோன்லாம் வருது அப்படிங்கிறனால அந்த ஸ்டோனுக்கு மட்டும் வேற ஒரு கத்திரி வச்சு வெட்ட போகிறேன். ஏன்னா நல்ல கத்திரியில் வந்து இந்த ஸ்டோனை வச்சு வெட்டினோம்னா கத்திரி ஸ்பாயில் ஆகிடும். அதனால் இதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நெக்கு வந்து பெருசாக இருந்தது. நான் ஜஸ்ட் ஒரு 5 இன்ச்சு 5.5 இன்ச்சு ரெடியாக வர்ற மாதிரி வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த அளவு போதுமானது. இப்போ இந்த டாப்போட உயரத்தை கணக்கு பண்ணி பேக்கில் வந்து இதை வந்து வெட்டிக்கலாம்.
டாப்போட ஒரிஜினல் இவ்வளோ வருது அப்படிங்கிறனால ஸோ மடிக்கிறதுக்கு இந்த அளவு போதும். ஓகே, ஃபைன். இப்போ கரெக்டாக வந்து வெட்டிட்டோம். இந்த அளவுக்கு இந்த கழுத்தை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டேன்னு வைங்களேன். ஓகே, அதுக்கடுத்து கை வந்து வெட்டிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் முன்கழுத்தும் இந்த ஒரு இதுக்கும் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வெட்டின அந்த ரெண்டு சுடிதாருக்குமே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து கழுத்து வந்து ரெடியாகவே இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த சுடிதாருக்கு பின் கழுத்து மட்டும் வெட்டினா போதும். இப்போ இதுலேயும் பாருங்கள், லைனிங் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அதனால் இதோட உயரத்தை சேர்த்து வச்சு வெட்டிக்கிறேன். இருந்தாலும் மிச்ச துணியை எதுவும் பண்ணக்கூடாது. லைனிங் உயரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாயின் பண்ணிட்டு அப்புறமா இதை சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து முன்கழுத்து ஆல்ரெடி இதில் இருக்கிறனால நம்ம ஒன்லி செய்ய வேண்டியது இதுக்கு வந்து பின் கழுத்தை மட்டும் வெட்டிக்கலாம். இந்த வீடியோவில் ஹாய் சொல்லக்கூடியவங்க, வணக்கம் சொல்லக்கூடியவங்க அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது அதை செயல்படுத்தி பாருங்க. ஏன்னா பார்க்கறதால மட்டுமே ஒரு விஷயத்தை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியாது, அதை செயல்படுத்தி பார்க்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேன்வாஸில் வந்து பின் கழுத்து மட்டும் வெட்டிக்கலாம். கழுத்தோட அகலம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 6.5 இன்ச்சு, அதில் பாதி 3.25. ஓகேங்களா? இப்போ பின் கழுத்தோட உயரம் இவங்களுக்கு ஒரு 4 இன்ச்சு வச்சுக்கலாம். தைச்சு முடிய 3.5 இன்ச்சு வந்தால் போதும். ஏன்னா இவங்க எப்பவுமே ஹைநெக்கு தான் வச்சு போடுவாங்க, அதனால சொல்கிறேன்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் ஒரு போட் நெக் சுடிதார் அந்த கழுத்து இருக்கும்போது செல்ஃபாக நெக் வந்ததுன்னா அதை வந்து எப்படி கரெக்டாக வந்து வெட்டுறது அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ முழுமையாக வந்து புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் தேவைப்பட்டால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ஓகே, வணக்கம் சொன்ன அனைவருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ வணக்கம் சொல்லியிருக்கீங்க. நன்றி, நன்றி கலந்த வணக்கங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும். ஸோ எப்போவுமே எல்லாருமே ஒரு நல்ல விஷயத்த செய்யணும் அப்படின்னா ஸோ எல்லா உயிரையும் தன் உயிர் போல வந்து நினைக்க கற்றுக்கோங்க. எல்லாருக்குமே நல்லது செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்யுங்க. ஸோ இது எதுக்காகனா என்னோட அனுபவத்தில் நிறைய விஷயங்கள் நான் வந்து இது மூலியமாக வந்து நல்ல ஒரு விஷயம் என்னோட மனதிற்கும் உள்ளத்திற்கும் உடலுக்கும் வந்து நான் வந்து பெற்றிருக்கேன். ஸோ இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால தான் இதை நான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லா உயிர் மேலேயும் அன்பா இருங்க. இப்போ ஒரு நாயோ ஏதோ ஒன்று பார்க்குறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பிஸ்கட் பாக்கெட் போடுங்க. நீங்கள் சாப்பிட்றதுல அட்லீஸ்ட் கொஞ்சம் சாப்பாடு விழுந்தால் கூட அதை வீண் பண்ணாமல் அதை அந்த வாயிலா ஜீவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க. எப்பவுமே பிறருக்கு ஒரு நன்றி உணர்வோடு எப்பயும் இருங்க. எந்த வேலை செஞ்சாலும் கவனமாக செய்யுங்க. எப்பவும் கரெக்டாக உண்மையாக நேர்மையாக சரியாக இருந்தால் நம்ம வந்து யாருக்கும் அஞ்ச தேவையில்லை. நம்ம மனசாட்சிக்கும் கடவுளுக்கு மட்டுமே பயந்தா போதும், வேற எதுக்கு பற்றியும் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையும் உங்களுக்கு வந்து தவறா போகாது, தப்பா போகாது. ஸோ எப்பவுமே நல்லதா இருக்கும். உங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். இதே போல நாளைக்கு வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.